ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி 1 ஏக்கரா 80 சென்ட்டுங்க. 1 ஏக்கரா 80 சென்ட்டும் 1,80,00,000 ரூபா கேட்குறாங்க. அதுலேருந்து பேசினா கம்மியாயிருங்க. டபுள் ரோட் மேலே இருக்குதுங்க. இது எங்கே இருக்குதுன்னா வீரப்பனூரில் இருக்குதுங்க. கிணத்துக்கடவுலேருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரே ரோடுங்க. வீரப்பனூரில் இருக்குதுங்க இந்த பூமி. 1 ஏக்கரா 80 சென்ட், 1 ஏக்கரா 80 சென்ட் ரோடு ஃபேஸில் இருக்குது. ரோடு ஃபேஸில் இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். வேறு பூமி இதுதானுங்க. ரோடு ஃபேஸு அப்படியே பூமிங்க. சொல்லும் விலை 1.80. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போகிற வீடியோ அப்பப்போ வரும்.
ரெடி. அது ஆள்.
பூமி பாருங்க, நல்லா ரோடு ஃபேஸிங்கில் இருக்குது.
பணம் ரெடியாக இருக்குன்னு
பியூர் செம்மண் காடுங்க.
பார்ட்டி கேட்டு இது கேட்டு பணம் இருக்கிறது.
வீரப்பனூர் அப்படிங்கிற ஊரில் இருக்குதுங்க. கிணத்துக்கடவுக்கு அடுத்து வீரப்பனூருங்க. வீரப்பனூரில் ஊரை தாண்டி ரோடு ஃபேஸில் இருக்குதுங்க. பூமி சார்புன்னு பார்த்தீங்கன்னா வடசர்வு பூமியாக வந்துடும். ஒரு 1.70 அனுசரித்து பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.